உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்களுடன் ரயில்களில் பயணிக்கும் மக்களின் வசதிக்காக இந்திய ரயில்வே அமல்படுத்தியுள்ள புதிய விதிகள் தொடர்பான தகவல்களுடன் செய்தியாளர் தாயுமானவர் இணைகிறார். தாயுமானவன், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
ரயில்களில் முன்பதிவு பெட்டிகளில் டிக்கெட் ரிசர்வ் செய்து பயணம் மேற்கொள்ளக்கூடிய பயணிகளுடைய இருக்கை மற்றும் படுக்கையை உறுதி செய்வதற்கு வசதியாக புதிய விதியை ரயில்வே அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த விதியானது இன்று முதல் பயன்பாட்டிற்கு வருகிறது. என்ன விதி அப்படின்னு பார்த்தோம் என்றால், வழக்கமா ஐஆர்சிடிசியில டிக்கெட் ஆன்லைன் மூலமாக ரிசர்வ் செய்து பயணம் மேற்கொள்ளக்கூடிய பயணிகளுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கக்கூடிய பட்சத்துல டிக்கெட் ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆவது வழக்கமா இருந்து வருகிறது. அதே சமயம் ரயில் நிலையத்துடைய கவுண்டர்ல சென்று டிக்கெட் புக் செய்து வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடிய பயணிகள் தாமாகவே ரயில் நிலையங்களுக்கு வந்து தாங்கள் செல்லக்கூடிய ரயில்களில் ஏறி முன்பதிவு பெட்டிகள்ல பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் கடந்த காலங்களில் இருந்து வந்தது. தற்போது இந்த நடைமுறை என்பது முழுமையாக தவிர்க்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா டிக்கெட் ரிசர்வ் செய்யும் போது ஐஆர்சிடிசி ஆகட்டும், அதே போல வந்து கவுண்டர்ல டிக்கெட் புக் செய்யும் போதும் கூட யாருக்கெல்லாம் டிக்கெட் சீட்டு மற்றும் இருக்கை வந்து ஒதுக்கீடு செய்யப்படுகிறதோ அவர்கள் மட்டுமே முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகள்ல பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்பது இன்று முதல் புதிய விதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகள்ல இருக்கை மற்றும் படுக்கை ஒதுக்கீடு செய்யப்பட்டவர்கள் மட்டுமே பயணம் மேற்கொள்ள வேண்டும். மாறாக வெயிட்டிங் லிஸ்டில் இருப்பவர்கள் இந்த வகை முன்பதிவு பெட்டிகள்ல பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்ற ஒரு விதி என்பது அமலுக்கு வந்திருக்கிறது. அவ்வாறு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பயணிகள் அனைவருமே இரண்டாம் வகுப்பு பெட்டிகளில் ஏறி தான் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என ரயில்வே விதியை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, வட மாநிலத்தவர்கள் பலர் ரயில்கள்ல டிக்கெட்டுகளை எடுத்துவிட்டு கவுண்டர்ல டிக்கெட் எடுத்துட்டு முன்பதிவு பெட்டிகளில் ஏறி பயணம் மேற்கொள்வதால முன்பதிவு பெட்டிகள்ல பயணம் மேற்கொள்ளக்கூடிய பயணிகளுக்கு இருக்கையும் படுக்கையும் கிடைக்க முடியாத ஒரு சூழல் கடந்த காலங்களில் நிலவி வந்தது. ஒரு அசாதாரண சூழல் தொடர்ச்சியா ஏற்பட்ட ஒரு நிலையில இது போன்ற விதி என்பது கொண்டு வரப்பட்டிருப்பதாக ரயில்வே அதிகாரிகள் தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயம் அவசர காலத்துக்காக டிக்கெட் பெறுவதற்காக வரக்கூடிய நபர்களுக்கு டி ரிசர்வ் டிக்கெட் முறையை எளிமைப்படுத்துவதற்கும் ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டிருக்கிறது. அந்த வகையில ஒரு இடத்திற்கு பயணம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய கவுண்டருக்கு சென்று அங்கே ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக தாங்கள் எந்த ரயில் நிலையத்திலிருந்து எந்த பகுதிக்கு செல்கிறார்களோ அந்த அந்த ரயிலுக்கான டிக்கெட்ல வெயிட் டிக்கெட் அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக அந்த டி ரிசர்வ் டிக்கெட்டை எடுத்து முன்பதிவு பெட்டிகள்ல பயணம் மேற்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு புதிய அணுகுமுறையும் வந்து தொடர்ச்சியா ரயில்வே நிர்வாகம் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. எனவே வரும் நாட்கள்ல வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய டிக்கெட்டுகளை கொண்ட பயணிகள் முன்பதிவு பெட்டிகள்ல பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்பது ரயில்வே துறையுடைய அறிவுறுத்தலா இருக்குது. மீறி முன்பதிவு பெட்டிகள்ல வெயிட்டிங் லிஸ்ட் பயணிகள் பயணம் மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல அபராதம் விதிப்பதற்கு டிக்கெட் பரிசோதகர்களுக்கு ஒரு முழுமையான வழிகாட்டுதலையும் ரயில்வே நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறது. இந்த புதிய விதி என்பது இன்று முதல் அமலுக்கு வந்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.